Hi my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଆଶା କରୁଛି ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து பலாக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு ஒரு மூணு வெரைட்டி மாதிரி நாங்கள் வந்து செய்ய போகிறோம். ஒன்று வந்து வெங்காயம் பூண்டு அதை போடாமல் தனியாக செப்பரேட்டாக, அதுக்கப்புறம் வந்து பருப்பு குழம்புல வந்து அதை போடுறோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு மாதிரி ஃப்ரை மாதிரி செய்ய போகிறோம். இன்றைக்கி வந்து மாமியார் வந்து கட் பண்ணிகிட்ருக்காங்க. எனக்கு அதை கட் பண்ண தெரியாது, அதனால அவங்க கட் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய பேர் நேற்று போட்ட வீடியோவில் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. Thank you so much, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை வந்து நீங்கள் என்னை இந்த அளவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணது வந்து ரொம்ப thanks. இதுக்கு மேலே நான் வந்து இதுக்கு மேலே எந்த பேட் கமெண்ட் வந்தாலுமே இதுக்கு மேலே நான் வந்து ரியாக்ட் ஆக மாட்டேன். அந்த ஒரு பர்டிகுலராக அந்த ஒரு கொஸ்டினுக்கு மட்டும்தான் நான் கொஞ்சம் ரியாக்ட் ஆயிருந்தேன். மற்றபடி இதுக்கு மேலே அந்த மாதிரி எதுவும் ஆகக்கூடாதுன்னு நானே எனக்குள்ளே இதாகிடுச்சு. நீங்கள் நிறைய பேர் நிறைய விஷயத்த ஷேர் பண்ணியிருப்பீங்க. பாதி பேருக்கு மட்டும் ரிப்ளை பண்ணியிருப்பேன், பாதி பேருக்கு வந்து வெறும் லைக் மட்டும் போட்டிருப்பேன். சத்தியமாக சொல்கிறேன், நேற்று ஃபுல்லாகவே வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால தான் நான் வந்து ரிப்ளை பண்ண முடியாமல் இருக்கும். தயவு செஞ்சு யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. வெறும் லைக் மட்டும் போட்டிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி வாங்க, இப்போ வந்து என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட காட்ட போகிறேன். இப்போ தான் நீங்கள் என்னோட சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து கரண்ட் போயிடுச்சு, அதனால இன்றைக்கி வந்து அம்மியில் தான் மசாலா வந்து அரைக்க போகிறாங்க. நான் என்னென்ன செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வீடியோவில் காட்டுறேன். வாங்க பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வெங்காயம், இஞ்சி பூண்டு வந்து இஞ்சி வேணும், இஞ்சி பூண்டு அதுக்கப்புறம் சீரகம் வந்து போட்டு அம்மியில் வந்து அரைச்சிக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் இது வந்து பருப்பு குழம்புக்காக தக்காளி, உருளைக்கிழங்கு, இந்த பலாக்காய். அது இது வந்து இதில் வந்து நான் உருளைக்கிழங்கு பலாக்காய் ரெண்டுமே வந்து தனித்தனியாக எடுத்துக்க போகிறேன். ஏன்னா அண்ணா வந்து வெங்காயம் பூண்டெல்லாம் சாப்பிட மாட்டாங்களாம். அவங்களுக்கு தனியாக சமைக்கணும், நம்மளுக்கு தனியாக சமைக்கிற மாதிரி தான். அதனால தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். எப்படி சமைக்க போகிறேன் என்ன ஏதுன்ட்டு நான் வந்து உங்ககிட்ட காட்டுறேன். இது ஃபுல்லாகவே வந்து கொஞ்சம் ஆயிலில் தான் ஃப்ரை பண்ணணும். இதை வந்து இது கூட என்னென்ன போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட நான் வந்து காட்டுறேன். இங்கே பாருங்கள், இங்கே தான் வந்து அம்மி அரைக்க போகிறாங்க. வத்தல் காய வச்சுருக்காங்க. இன்னைக்கு கிளைமேட் வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல, ரொம்ப வேர்க்க இல்லை, அதனால் ஓகே. நம்ம வந்து சமைக்கிற ப்ராசஸ் பார்க்கலாம். முதல்ல வந்து குழம்புக்கு நம்ம வச்சிடலாம். என்னென்ன போட போகிறேன் அப்படின்னு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பருப்பு, அதுக்கப்புறம் பாசி பருப்பு வந்து போட்டிருக்கேன். ரெண்டு பருப்பும் வந்து துவரம் பருப்பு, பாசி பருப்பு ரெண்டுமே மிக்ஸ் பண்ணணுமா. இப்போ வந்து இதை வாஷ் பண்ணிவிட்டு என்னென்ன போட போகிறோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பருப்பு குழம்புக்கு வச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து செஞ்சுக்கலாம். எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மஞ்சள், உப்பு, இஞ்சி, அதுக்கப்புறம் ஸ்டார் பூ, அதுக்கப்புறம் வந்து பிரியாணி இலை போட்டிருக்கேன். இது வந்து பருப்பு குழம்புக்காக நம்ம வைக்க போகிறோம். இதை வந்து ஒரு 4 விசிலுக்கு வந்து நம்ம வச்சிடலாம். வச்சதுக்கப்புறம் அதை கட் பண்ணி வச்சுருக்காங்களா, அதை வந்து சமைக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு குழம்புக்கு வந்து இது ரெடி ஆயிடுச்சு. தாளிக்கணும், நெய்யில் தான் தாளிக்கணும். எப்படி தாளிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், டால்டா நெய் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து வேக வச்சுருக்கேன். 4 காஞ்ச மிளகா, இப்போ வந்து கடுகு இது போட்டுக்கலாம். பாருங்கள், சீரகம், கடுகு அதெல்லாம் இதில் போட்டுக்கலாம். ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சமாக இங்கு போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி, அதுக்கப்புறம் வந்து இது வந்து காஞ்ச மிளகா, சீரகம் ஃப்ரை பண்ணிட்டு பவுடர் போட்டிருக்கோம். செம்மையாக இருக்குது பார்க்கவே. ஓகே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அம்மியில் அடிச்சிட்ருக்காங்க மசாலா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஆயில் ஊற்றியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து முதல்ல வந்து இது, ஐயோ இது பேர் மறந்து மறந்து போகிறேன், பலாக்காய் வந்து முதல்ல ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஏன்னா ஆயில் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும்போது இப்போ நம்ம ஃப்ரை பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு எந்த டென்ஷனுமே இருக்காது. உருளைக்கிழங்கு கூட வேணுன்னா கூட நம்ம சும்மா அப்படியே இது பண்ணிக்கலாம். ஓகே, ஏன்னா இப்போது நானும் அப்பா அம்மா 3 பேர் வந்து வெங்காயம் சாப்பிடுவோம். அண்ணா மட்டும் வெங்காயம் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு செப்பரேட்டாக வெறும் தக்காளி மட்டும் போட்டு கொஞ்சம் நல்லா பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். நாங்கள் மட்டும் சாப்பிட்டா நல்லா இருக்காது இல்லைங்களா, அதனால. ஃப்ரெண்ட்ஸ் ஒட்டுக்காவே போட்டுட்டேன். தனித்தனியாக போட்டோம் அப்படின்னா ரொம்ப லேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு மாமியார் சொன்னாங்களா, அதனால் கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் மட்டும் போட்டிருக்கேன், கலர் ஃபேட் ஆகாமல் இருக்கிறதுக்கு. இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, ஆயில் எங்கே போச்சுன்னே கண்டுபிடிக்க முடியல. இவ்வளோ ஆயில் சாப்பிட்டா மனுஷன் உயிரோடு இருக்க முடியுமா? தினம் தினம் ஆயில் சாப்பிடக்கூடாது, நம்ம டயட்டிங்கில் இருக்கிறோன்றதுனால. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா பொரியல் பண்ணி முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றுமே ஆரம்பிக்கல, வெறும் இதை மட்டும்தான் பொரிச்சிட்ருக்கேன். அதுக்குள்ளே இங்கே பாருங்களேன், என்னவோ நான் வந்து குளிச்சுட்டு வந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. கடவுளே, எங்கப்பா இருக்க? இவ்வளோ ஒரு வேர்வை பாருங்களேன். இந்த அளவுக்கு வந்து பொரிச்சிட்டேன். இந்த ஒரு பொரிக்கிறதுக்கே இவ்வளோ வேர்க்குது. நம்ம வந்து சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக காட்டுறேன். செய்ய ஆரம்பிக்கலாம். இங்கே பாருங்கள், இது வந்து வெங்காயம், பூண்டு, இஞ்சி, சீரகம் போட்டு அரைச்சிருக்கிறது. இப்போ வந்து நம்ம வந்து ஆயில் போட்டு ஊற்றியாச்சு. இதுக்குள்ளே நம்ம ஊற்றிக்கலாம்.
இப்போ வந்து இதில் வந்து ஸ்பைசஸ் எல்லாமே போட்டுக்கலாம். என்னென்னா பட்டை, ஸ்டாரு, அதுக்கப்புறம் வந்து ஏலக்காய் இருந்தால் ஏலக்காய் போட்டுக்கோங்க. என்கிட்ட ஏலக்காய் இல்லை. அதுக்கப்புறம் வந்து பிரியாணி இலை நான் வந்து போட்டுக்கிறேன். இதில் பாருங்கள், ஸ்பைசஸ் எல்லாமே போட்டாச்சு. பட்டை, அதுக்கப்புறம் ஸ்டாரு, அதுக்கப்புறம் பிரியாணி இலை. இப்போ வந்து இதில் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கிட்டாச்சு. நம்ம வந்து அது என்னென்ன மசாலா நான் வந்து முன்னாடி காமிச்சேனோ அதே திருப்பி மசாலா வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் மசாலா, தனியா மசாலா, குழம்பு மிளகாத்தூள், அதுக்கப்புறம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இதிலே மஞ்சள் தூள், உப்பு எல்லாமே போட்டுக்கிட்டேன். ஏன்னா நம்ம மசாலா வந்து நல்லா ஃப்ரை பண்ணி நம்ம வந்து தண்ணி ஊற்றுறது கிடையாது. இதில் வந்து மசாலா ஃபுல்லாக இறங்கணுன்றதுக்காக தான் உப்பு எல்லாமே இதில் போட்டுட்டேன். இப்போ வந்து ஆயில் பிரியிற அளவுக்கு நல்லா வந்து மசாலா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து அதை ஆட் பண்ணிக்கலாம். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு மசாலா வந்து நல்லா குக் ஆனால் போதும். இப்போ வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறது எல்லாமே இதில் போட்டுக்கலாம். இப்படி ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி உப்பெல்லாம் போட்டாச்சு. பத்தலை அப்படின்ற பட்சத்தில் நம்ம லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். இப்போ என்னென்னா இந்த தட்டை இப்படியே மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் அதுக்கப்புறம் நம்ம எடுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அண்ணாவுக்காக இந்த வானலில் வச்சுருக்கேன். இதை வந்து ஃப்ரை பண்ணிட்டுருக்கு. இப்போ வந்து அண்ணாவுக்கு என்னென்ன போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். 2 காஞ்ச மிளகா, ஸ்டார் பூவில் வந்து ரெண்டு பட்டை, அதுக்கப்புறம் இங்கே வந்து வெறும் இஞ்சி, சீரகம், அதுக்கப்புறம் பிரியாணி இலை. இதை தான் நம்ம வந்து மசாலாவுக்கு போட போகிறோம். ஓகே, இதில் நம்ம வந்து இதில் போட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம மசாலா இதில் போட்டாச்சு. தக்காளியும் இதுக்குள்ளே போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளியும் நம்ம வந்து போட்டாச்சு. இதை வந்து நல்லா வதங்கிட்டு உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து உப்பு எல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து மசாலாஸ் எல்லாமே இதில் ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட வந்து சில்லி பவுடரு, அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா, தனியா மசாலா, அதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள் இருக்குது. இது மூணும் நான் வந்து இதை நாலும் வந்து நான் போட்டுக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மஞ்சத்தூள் எல்லாமே நான் காமிச்ச இருக்கிற மசாலா எல்லாமே போட்டாச்சு. கொஞ்சம் வந்து மசாலா கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து வெங்காயம் பூண்டு போட்டது கிடையாது. அதனால் நம்ம வந்து கொஞ்சம் மசாலா அதிகமாக போட்டுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஓராக இல்லை, ஒரு ஆள் சாப்பிட்றதுக்காக மட்டும். நல்லா தக்காளி வதங்கட்டும். நல்லா வந்து மசாலா ஸ்மெல், பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து அவங்க மதியத்துக்கு சாப்பிட போகிறாங்க, நைட்டுக்கும் சாப்பிட போகிறாங்க அப்படின்றதுனால நம்ம வந்து சேர்த்து ரெண்டு வேலைக்காக சேர்த்து அவங்களுக்கு வந்து அதை போட்டுட்டு மிக்ஸ் பண்ணலாம். பாருங்க, பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் தட்டு மூடிட்டே நல்லா குக் பண்ணிக்கலாம். ஏன்னா உருளைக்கிழங்கு பலாக்காய் வந்து இன்னும் நல்லா கொஞ்சம் இது பண்ணணும். அதுக்கப்புறம் இதாகட்டும், நல்லா வந்து வெந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டு லாஸ்ட்டில் இறக்கிக்கலாம். லாஸ்ட்டில் காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக வந்திருக்கு. இதை மட்டும் எடுத்து தனியாக வச்சிட்டோம் அப்படின்னா இப்போ வந்து நம்மளுக்கான வெங்காயம் போட்டு எப்படி செய்கிறோமோ அப்படின்னு வந்து செஞ்சுருக்கலாம். அதையும் நான் உங்ககிட்ட காட்டுறேன். இது சிம்பிளாக ரெசிபி இருந்தாலுமே செம்மையாக தான் இருக்கும். கரம் மசாலா இருந்தால் இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருந்திருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் அதை வந்து எடுத்து வச்சுட்டு இதை பண்ணி அதுக்கப்புறம் சாப்பாட்டுக்கு வந்து தண்ணி வைக்கணும். சரி, ஓகே, நான் வந்து இதை சைடில் எடுத்து வச்சுட்டு நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணலாம். என்னெல்லாம் முடிஞ்சிடுச்சு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க. லாஸ்ட்டாக எல்லாம் என்னென்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து தொக்கு மாதிரி, ஓகேங்களா? தண்ணி சாப்பாட்டுக்கு. சுடு சாப்பாட்டுக்கு வந்து பருப்பு குழம்பு. இது வந்து தண்ணி சாப்பாடு, ரெண்டு இதுலேயும் இருக்குது. அண்ணாவுக்கு வந்து இந்த இடத்துல வச்சுட்டேன். வெங்காயம் பூண்டு எது போடாமல் இருக்கிறதுனால இங்கே வச்சுட்டேன். சாப்பாடு வந்து அடுப்பு பற்ற வச்சிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து மூணு வகையான சமையல் அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்துச்சு சமையல் அப்படின்னு சொல்லுங்கள். நான் வந்து சாப்பிட உட்காந்துக்கிட்டேன். பருப்பு குழம்பு, சாப்பாடு, அதுக்கப்புறம் வந்து பலாக்காய் வந்து தொக்கு கிரேவின்னு சொல்லலாம். நான் வந்து சாப்பிட போகிறேன். நீங்களும் வாங்க சாப்பிடலாம். முதல் வாய் எப்போதுமே உங்களுக்கு தான். இந்தாங்க சாப்பிடுங்க. ஓகே, நான் சாப்பிட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, நான் வந்து சாப்பிட போகிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு முடிச்சாச்சு. நிறைய பேர் கேட்டுருந்தீங்க தமிழ்நாட்டில் வாங்கின புடவை எங்கே அப்படின்னு சொல்லிட்டு. இதோ இங்கே தான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். லைனிங் எல்லாம் வாங்கி ஸ்டிச் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இங்கே வந்து வெறும் பிடிச்சி அடிக்கிறதுக்கு மட்டும் வந்து கொடுத்துருக்காங்க ப்ளவுஸு. இதுவும் வந்து பிடிச்சி அடித்து திருப்பணும். இன்றைக்கான வேலை இது இப்படி தான் போயிட்டுருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். ஓகே, பாய் எல்லாருக்கும்.